கோவை கூடலூர் நகராட்சி பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் 9வது முகாமாக கூடலூர் நகராட்சி தலைவர் ஆ. அறிவரசு அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. முகாமானது கூடலூர் பகுதிக்குட்பட்ட KR நகர், மாணிக்கவாசக நகர் அருகில் நடைபெற்றது. மேலும் 21, 22 வார்டுகளில் உள்ள பொதுமக்களுக்கு இம்முகாம் துவங்கியது. சுமார் 13 துறைகளிலிருந்து பொதுமக்களிடம் பல்வேறு மனுக்கள் பெறப்பட்டது. ஒரு சில மனுக்களுக்கு உடனடி தீர்வும் வழங்கப்பட்டது. தனித்தனி அரங்கம் அமைந்தது மக்களை வெகுவாக கவர்ந்தது. அதேபோல் அனைத்து மக்களுக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. பொதுமக்களை கருத்தில் கொண்டு கூடலூர் நகராட்சி தலைவர் பல்வேறு திட்டங்களை வழங்கி வருவதை அப்பகுதி மக்கள் அவரை பாராட்டி கௌரவித்தனர். துணைத் தலைவர் ரதி ராஜேந்திரன், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக மாவட்ட வருவாய் அதிகாரி பழனிக்குமார், ஆணையாளர் பூவேந்தர், வட்டாட்சியர்கள் விஜயரங்க பாண்டியன் மற்றும் முருகராஜ், சிறு குறு நடுத்தர தொழில்துறை அலுவலர் சாந்தஷீலா, வருவாய் ஆய்வாளர் ஜெயவேல், காரமடை ரங்கநாதர் கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் குணசேகரன், நகரமன்ற உறுப்பினர்கள் ரேகா ஜனார்த்தனன், துரை செந்தில், ரேவதி பாலசுப்ரமணியம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
கீழ் அத்தனை துறை சார்ந்தவர்களும் இங்கு வந்து உங்களுக்கெல்லாம் பணியாற்றுவதற்காக வருகின்ற இங்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே ஒருவர் ஒரு மனு மட்டுமல்ல, எத்தனை மனுக்களை வேண்டுமானாலும் வழங்கலாம். அப்படி நாம் என்ன கோரிக்கை வைத்திருக்கின்றோமோ அதை முழுமையாக இந்த 21வது வார்டு மக்களும் 22வது வார்டு மக்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
எட்டாம்.